Hi, I am Jawahar, businessman. அதனால் குழந்தை பிறக்காம போயிருமோன்னு பயத்தில் தான் இருந்தேன். ஆனால் குழந்தை பிறந்துருச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அதுக்காக என் மனைவியை சந்தோஷப்படுத்த படாத பாடு பட்டேன். அது அப்போது அவளுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியல. போக போக அவளுக்கே வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக நான் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தேன். எந்த பிரயோஜனமும் இல்லை. இதனால் மனைவி ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அப்போ தான் என் மனைவி எனக்கு இந்த ஷிலாஜித் குயிக் வாங்கி கொடுத்தாங்க. நன்றி ஷிலாஜித் குயிக், என் மனைவிக்கும்.
புராதன காலத்திலிருந்து வரக்கூடிய மூலிகையான ஷிலாஜித்தின் நன்மைகள் உங்க வாழ்க்கையை 100% மாற்றிடும். ராயல் மக்களோட ராயல் விருப்பம் இது. ஷிலாஜித்தின் எண்ணற்ற நன்மைகள் தான் ராயல் மக்களுக்கான விருப்பமா இதாக்கியிருக்கு. நான் ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவன். தர்மங்களை போதிக்கிறது என்னுடைய கடமையாகும். ஆனா இந்த உடம்பு என்ன பண்றது? இந்த உடம்புல இருந்து முக்தியை தேடிட்டு இருக்காங்க மக்கள். போதை எடுத்துக்கிறாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அட, அப்படி கிடையாது. மனித வாழ்க்கையில உடம்புக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருமா என்ன? இதை யோசிச்சு பாருங்க. உங்க உடம்புக்கு எது முக்கியமானதுன்னு, அதுக்கு என்ன வேணும், அதுக்கு எப்படிப்பட்ட மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தேவை, எந்த சத்துக்கள் அதுக்கு தேவை, எது தர்ம் அப்புறம் அர்த்தத்துக்கு கவனம் செலுத்த ஃபிட்டாக வைக்கக்கூடியது. உங்களுடைய இந்திரியங்களை தப்பா நினைக்காதீங்க. ஷிலாஜித்தோட வலிமையை மெடிக்கல் சயின்ஸும் ஒத்துக்குது. இதுக்குள்ள இருக்கிற ஃபுல்விக் ஆசிட், மினரல்ஸ், அயன், அப்புறம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியமானது. ஷிலாஜித் சாப்பிடுவதால உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், ஸ்டாமினா அதிகரிக்கும், உடம்பு பயில்வான போல இருக்கும். சுத்திகரன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் ஷிலாஜித்தோட சுத்திகரன் பத்தி சொல்ல போறேன். இப்படி யாராவது ஷிலாஜித்தை சாப்பிட்டுருவாங்களா? குவாத் சுத்திகரணால தயாரிக்கப்பட்ட ஷிலாஜித்தை மட்டும்தான் சாப்பிடணும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஷிலாஜித்தோட விலை ஏன் அதிகம் தெரியுமா? ஏன்னா இது உயரமான மலைகள்ல இருந்து கொண்டு வரப்படுது. அப்புறம் குகையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பிறகு அதை உருக்கி வடிகட்டி ஆயுர்வேத விதிமுறைப்படி தரம் அப்புறம் தூய்மையை பராமரித்தபடி அதை சாப்பிடும்படி ஆக்குறாங்க. அப்புறம் யாரெல்லாம் இதை சாப்பிட்டு பார்த்திருக்காங்களோ, சுத்தமான ஷிலாஜித்தை சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு தெரியும் இதோட சுவை எவ்வளவு கசப்பா இருக்கும்னு. இதை சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமானது. ஆனா உங்களுக்காக இது எளிதாக்கப்பட்டிருக்கு. SK Turbo Treats இது கொண்டு வந்திருக்கு இந்தியாவுல முதன்முறையாக ஷிலாஜித்தின் கம்மிஸ் வடிவத்துல. இதனுடைய கசப்பு தன்மையை குறைப்பதற்கு இதுல ஸ்டிவியாவின் இனிப்பு மற்றும் புளியின் புளிப்பு தன்மை சேர்க்கப்பட்டிருக்கு. அப்பதான் இது எல்லாரும் சாப்பிட முடியும், எளிதாக ஜீரணிக்க முடியும். நான் சொல்றதை கேளுங்க, இன்னைக்கே இதை தொடங்குங்க. ஷிலாஜித் கமிஸ் சாப்பிடுங்க. ஏன்னா இதுல இருக்கு இமயமலையோட பியூர் ஷிலாஜித், அதுவும் எந்த கசப்பு தன்மையும் இல்லாம. இதை சாப்பிடுவதால உங்க உடம்புல வலிமை வரும், உங்க எனர்ஜி அதிகரிக்கும்.
ஷிலாஜித் சாப்பிடுவது ஆண்களுக்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவு பெண்களுக்கும் முக்கியமானது. அது அவங்களுக்கும் ரொம்ப நன்மை தரக்கூடியது, பயனுள்ளது. பெண்கள் யாரெல்லாம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்து களைச்சு போயிருக்காங்களோ, அவங்க உடம்பு சோர்வாக இருந்தா, அவங்க முகத்துல க்ளோ போயிடுச்சுன்னா, யார் உடம்புல ரத்த குறைபாடு இருக்கோ, இந்த எல்லா பிரச்சனைகளையும் விலக்குது ஷிலாஜித். இப்ப ஷிலாஜித் சாப்பிடுறது ரொம்பவே எளிதானது. SK Turbo Treats கொண்டதற்கு ஷிலாஜித் கம்மிஸ் வடிவத்துல. நான் எல்லா பெண்களுக்கும் இத சொல்ல விரும்புறேன். அவங்க இன்னையில இருந்தே ஷிலாஜித் கம்மீஸ சாப்பிட தொடங்கணும். உடம்புல இருக்க சோர்வு, அப்புறம் வலி, ரத்த குறைபாடு, இந்த ஸ்கின்னோட பிரச்சனைகள், அதை விலக்கிடுங்க. அப்புறம் முகத்தை அழகாக்கிடுங்க.